டீனேஜ் ப பெண்களுக்கு வரக்கூடிய முகப்பருக்களுக்கு அருமையான மருந்து. இதை எப்படி இதுலேருந்து மருந்துகளாக எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய க்ரீமு, லோஷன் இதெல்லாம் முகத்துக்கு போட்டு போட்டு அந்த பருக்கள் வந்ததுக்கான மார்க் போகாது. அந்த பிளாக் மார்க் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மார்க் போகிறதுக்குன்னு நிறைய காஸ்மெட்டாலஜிஸ்ட்லாம் போய் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்வாங்க. இந்த மாதிரி இதுக்கு இது வந்து நம்மளுடைய மண் சார்ந்த மருத்துவம், எளிமையான ஒரு தீர்வு. இதுக்கு என்ன தீர்வுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி டீனேஜில் உடம்புல இருக்கக்கூடிய அந்த மெலனின் சுரப்பை இன்றைக்கி நிறைய க்ரீம் பார்க்குறோம். நிறைய க்ரீம் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய க்ளீ க்ரீம் இருக்குது. அந்த பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் அந்த க்ரீம்லாம் என்ன செய்யணும்னா உடம்புல இருக்க மெலனினை கட்டுப்படுத்தி நிறைய முகத்துக்கு போகக்கூடிய நிறைய இந்த லோஷன் க்ரீம் எல்லாம் இலை நிறைய உண்டு பண்ணிடுது. அந்த மாதிரி இலை நிறைய உண்டு பண்ணி அது ஒரு சைடு எஃபெக்ட் தான். ஆனால் இதுக்கு எளிமையான தீர்வு சுத்தமான செக்கில் ஆடின நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். அதில் அதாவது ஒரு ஒரு நபருக்கு ஒரு நூறு எம்எல் போதும். நூறு எம்எல் நல்லெண்ணெய், ஒரு அஞ்சு மிளகு, இந்த சிலந்தி நாயகத்தினுடைய இலைகளை அரைச்சி விழுதாக்கி அந்த சாந்து மாதிரி இருக்குல்ல, அதை எடுத்து நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சிடணும். காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு இரவில் தூங்க போகும்போது முகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா போதும், இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். முகப்பரு வரும்பொழுது குறிப்பாக நம்ம மக்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னா கூழுக்கும் ஆசை, மீசைக்கும் ஆசை. நம்ம மக்கள் எப்போ எப்படி எப்படி இருப்பாங்கன்னா சாயங்காலம் ஆச்சுனாலே ஸ்நாக்ஸ் கடையில் போய் இந்த சமோசா, மிச்சரு, காரசேவு இந்த மாதிரி ஆயில் ஃபுட்டு சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் முகம் அழகாக இருக்கணும்னு விரும்புவாங்க. இது ஒரே நேரத்தில் சாத்தியமில்லை. ஏன்னா சாப்பிட்ட அந்த எண்ணெய் பொருட்கள் எல்லாம் உடம்பு வழியாக கழிவுகளாக வெளியே தள்ளும். அப்போ அந்த புரத பொருள்கள் முகத்தில் வரும்போது நல்லா அப்படியே ப பருக்கள் மாதிரி வந்து அது உள்ளேருந்து சீழ் பொருட்கள், அந்த புரோட்டீன் வந்து அப்படியே பிதுக்குன அரிசி மாதிரி வரும். இந்த மாதிரிலாம் முகத்தில் இருக்கும். அதை பிதுக்கி பிதுக்கி எடுத்துருவாங்க. அந்த இடம்லாம் டாட் டாட்டாக பள்ளக்குழி விழுந்துடும். அந்த மார்க் இருக்கும் முகத்தில், நிறைய பள்ளம் பள்ளமாக தெரியும். அதுக்கெல்லாம் இந்த கிரந்தி நாயத்தினுடைய இலைகளை தொடர்ந்து போடணும். உள்ளுக்கு தனியாக தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ரெகுலராக தேங்காய் பால் பனங்கருப்பட்டி போட்டு உள்ளுக்கும் எடுத்துக்கணும். வெளியில் இந்த Kiranthi nayagam அஞ்சு மிளகு, ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெய் இதோடு சேர்த்து நம்ம காய்ச்சி பயன்படுத்தும் போது முகப்பருக்களுக்கு எளிமையான ஒரு தீர்வு. இதெல்லாம் சாலை ஓரங்களில் வேலிகளில் கிடக்கக்கூடிய ஒரு புதர் செடி தான். ஆனால் பாருங்கள், நம்ம நான் அதை தான் தொடர்ந்து சொல்வேன், மக்கள் கையில் வெண்ணெய் இருக்குது, ஆனால் நெய்க்கு அலையிறாங்க. இதுதான் இன்றைய தமிழர்களுடைய நிலை. அதனால் வீடுகள் தோறும் இந்த இது போன்ற புதர் செடிகளை, மரபு சார்ந்த செடி தாவரங்களை என்னென்னு தெரியாமல் வெட்டி போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவனுடைய மருத்துவத்தை நாலு பேருக்கு சொல்லி கொடுப்போம். எதுவுமே இறைவன் வந்து வீணுக்கு படைக்கலை, எல்லாம் காரணத்தோடு தான் படைக்கப்பட்டிருக்கு. அதனால் எதுவும் வேஸ்ட்டுன்னு சொல்லி அதில் களைக்கொல்லிகளை மருந்துகளை போட்டு இது பாருங்கள், மனிதனுக்கும் பயன்படுது, ஆடு மாடுகளுக்கும் பயன்படுது, கடைசியாக மண்ணுக்கும் பயன்படுது. எதுவுமே வீணுக்கு படைக்கலை. நன்றி நண்பர்களே.